Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதாகமத்தில் சொல்லப்பட்ட எசேக்கியாவின் ஜெபத்தை பற்றி பார்ப்போம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதுக்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய், உன் நாட்களோட பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன். ஆமென். மரண தருவாயில் எசேக்கியா ராஜா இருக்கும்போது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை கேட்கிறார். அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். பதினஞ்சு வருஷம் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறார். அதே போல் இன்றைக்கு கூட நீங்கள் எசேக்கியாவை போல யாரும் இந்த நிலைமையில் இருக்கிறீர்களா? கர்த்தர் ஜெபத்தை கேட்டு மரண தருவாயில் கூட இருந்து உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜீவனை கூட்டி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் நீங்களும் ஜெபிங்கள், கர்த்தர் உங்களுக்கும் பதில் கொடுப்பார். ஆமென்.